சார், இப்போ தமிழக அரசியல் களம் வந்துட்டு பரபரப்பை நோக்கி சென்றுட்டு இருக்கு சார். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக சமீபத்துல ஆளும் கட்சியை சார்ந்த சில அமைச்சர்கள் வந்துட்டு டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. அது வந்துட்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அவங்க ஊழல் சம்பந்தமா போய் சந்திச்சாங்க அப்படின்றலாம் பேசப்பட்டு வந்துச்சு சார். இப்போது எதிர்கட்சி தலைவரான edappadipalaniswami அவர்கள் போயிட்டு மத்திய அமைச்சர் amitshahவை சந்திச்சு வந்தாரு. அதுவும் ஒரு பரபரப்பு ஏற்படுத்துச்சு. கூட்டணி என்பது போல இங்கே பேச்சுக்கள் அடிபட்டுச்சு சார். திடீரென்று மாநில தலைவர் annamalai அவர்களும் amitshahவை இன்னைக்கு சந்திக்க இருக்கிறாரு. என்ன பின்னணி என்ன சார்? பின்னணி அங்க அரசியல் வட்டாரம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
இல்லை, அதுல முக்கியமா ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஒன்று வந்து தமிழ்நாடு தேர்தலை எப்படி சந்திக்குது, தமிழ்நாடு தேர்தலுக்கு வேண்டி பாரதிய ஜனதா கட்சி தரப்பிலிருந்து என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணணும், எப்படி போகணும். ஒரு ஒற்றுமையோட ஒரு கருத்து தமிழ்நாடு பாஜக தலைவர்களும் கூறுவது, மத்திய பாஜக தலைவர்களும் கூறுவது என்ன என்றால், ஒரு நல்ல அலையன்ஸ் நம்ம தயார் பண்ணணும். அதுக்கு அந்த அலையன்ஸ் இல்லாம நம்மளால திருப்பியும் தேர்தலை சந்திச்சோம்னா பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட இதுதான் நமக்கு ஏற்படும். ஓட்டு விழும், ஆனா அது சீட்டை கன்வெர்ட் ஆகாது. ஓட்டை எப்படி சீட்டை கன்வெர்ட் பண்றதுதான் மெயின் ஃபார்முலா. அதுல முதல் கட்டத்துல என்னன்னா ஒரு கூட்டணி அமைக்கணும். அந்த கூட்டணியில மீண்டும் அதிமுகவை நம்ம கூட சேர்த்துக்கணும், இல்ல அவங்க ஏதாவது கூட்டணி வச்சா அந்த கூட்டணியில நம்ம இடம் பெறணும். இந்த மாதிரி ஒரு கருத்து இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததுலேருந்து இதை பத்தி ரொம்ப பேசிட்டு வர்றாங்க. ஒரு பக்கம் annamalai வந்து இந்த மாதிரி கூட்டணி தேவையில்லை, தனியா போகலாம் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்காரு, அவர் எடப்பாடியாருக்கு எதிர்த்து இருக்காரு, அதனால கூட்டணி வராது வராது நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரு பெரிய மாற்றம், அந்த மாற்றத்துல திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி, கூடவே சேர மாட்டாங்கன்னு நினைச்சாங்கன்னா ஒரு பெரிய டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. எடப்பாடியார் தில்லி சென்று amitshahவுடன் 45 நிமிடம், அதுல தனியாக 15 நிமிடம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இது பேசிட்டு வந்திருக்காங்க. ஆனா பேசிட்டு வந்த பிறகு சென்னையில் எடப்பாடியார் பாத்தீங்கன்னா கான்சியஸா இருக்காரு, அவசரமா ஒன்றும் அறிவிப்பு கிடையாது. அலையன்ஸ் ஆரம்பிச்சிருச்சு இது. அவர் என்ன சொன்னாரு, தேர்தல் வர நேரத்துல தானே கூட்டணியை பத்தி பேசுவோம், இப்போ ஒன்றும் அது மாதிரி ஒன்றும் அறிவிப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு லைட்டா விட்டாரு. ஏன்னா கட்சிக்குள்ள இதை பேச பண்ணணும், கட்சிக்குள்ள பேசி எந்த மாதிரி ஃபார்முலால கூட்டணி வரும். ஆனா ஒண்ணு நிச்சயம், இவர் இவ்வளவு தூரம் டெல்லியில போய் சந்திச்சுட்டு பேசிட்டு வந்திருக்காருன்னா அரசியல் பேசாம இருக்காது. வெறும் தமிழ்நாடு கோரிக்கைகளை கூறிட்டு வந்தாரு அதுவும் இருக்காது. கட்டாயமாக 2026 தேர்தலை பத்தி பேசிட்டு வந்திருக்காரு. அதுல என்ன மாதிரி ஃபார்முலா பேசிட்டு வந்திருக்காரு, என்ன மாதிரி ஃபார்முலா, அதாவது பாருங்க, எடுத்த உடனே எல்லாம் நடக்காது. ஆனா ஒண்ணு நிச்சயங்க, amitshah போல ஒரு மத்திய அமைச்சர் தலைவர் எடப்பாடியாரை சந்திக்கிறேன்னா அதுக்கு பின்னணியில பல ஹோம்ஒர்க் ஆயிரும். ஹோம்ஒர்க்னா என்னன்னா, ரெண்டு தலைவர் சந்திக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அதுல வேலுமணி போல தலைவர்கள், இந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா பல தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சி பேசி ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. இப்ப மூன்றாவது விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இப்ப இவர் போயிருக்காரு, அண்ணாமலையார் போய், நம்ம அண்ணாமலையார் போயிருக்காரு, இவரும் போயிருக்காங்க, மத்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தலைவர்களும் போயிருக்காங்க. அங்க மத்திய பாஜக ஆர்கனைசேஷனை சம்பந்தப்பட்டவங்க எல்லாரும் பேச்சு நடத்துறாங்க, என்ன செய்வது, எப்படி செய்வது. இதுல ஒரு முக்கிய விஷயம் என்ன பாருங்க, மோடி கொடுத்த இது என்ன அமித்ஷாக்கு, எதிர்கட்சிகள் இப்ப இருக்கிற மாநிலங்கள் மூன்றே மாநிலத்துல எதிர்கட்சிகள் இப்ப வலிமையா இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதுல ஒண்ணு மேற்கு வங்காளம். ஏன்னா மமதா பானர்ஜி இப்ப திருப்பி இந்த தடவை ஜெயிச்சாங்கன்னா அது 4ஆம் முறை ஜெயிப்பாங்க. இரண்டாவது தமிழ்நாடு. தமிழ்நாடுல இந்த தரம் திருப்பி திமுக ஆட்சிக்கு வந்துன்னா 2ஆம் முறை ஆட்சிக்கு வரும், பேக் டு பேக். மூன்றாவது பாத்தீங்கன்னா கேரளம். கேரளத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 2 தரம் ஆட்சியில் இருந்துருச்சு, இது 3ஆம் முறை. இந்த 3 இடத்துலதான் பாஜகவுக்கு பயங்கர பிரச்சனை இருக்குது, பயங்கர எதிர்ப்பு இருக்குது. இதை நம்ம அதை தொடர்ந்து வேலை செஞ்சு ஏதாவது நம்ம பண்ணணும். சீட்டு கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனா ஒன்னே ஒண்ணு, ஆளுங்கட்சிக்கு சீட்டு குறையணும். இந்த ஸ்ட்ராட்டஜி தான் amitshah போட்டு வச்சிருக்காரு. இந்த 3 மாநிலம், நீங்க ஒரு தமிழ்நாடு ஒன்று இல்ல, மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளம். அதுல தமிழ்நாடு பாத்தீங்கன்னா எல்லாத்தோட டிஃபிகல்ட். அதாவது தொடர்ந்து பாருங்க, ஒண்ணு என்ன பிரச்சனை பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல, தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இது தமிழ்நாடு கட்சி அல்ல, இது வட இந்திய கட்சி, இது ஹிந்தி திணிப்பு, வட இந்தியாவோட ஆதிக்கம் அதிகம் உள்ள ஒரு கட்சி, தமிழ்நாடு உரிமைகளை பறிக்கிற கட்சி அப்படின்னு ஒரு இது இருக்குது பாருங்க. ஒரு பாரதிய ஜனதா கட்சி மேல ஒரு குற்றச்சாட்டு, அதையும் மீறி நம்ம போடணும். இதை தவிர்த்து பாரதிய ஜனதா கட்சியோட மேலிடம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க பல சர்வே ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. அந்த சர்வே பல ஏஜென்சிஸ் மூலமாகவும் மற்ற ஆபிஷியல்ஸ் மூலமாகவும் அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறது என்னன்னா, தமிழ்நாடுல மக்கள் ஒரு மாற்றம் எதிர்பார்க்கிறாங்க, மக்கள் மத்தியில ஒரு இது இருக்குது. ஆனா அந்த மக்கள் விரும்புவதை எப்படி கன்வெர்ட் பண்றது? ஏன்னா அரசியல்ல மக்கள் ஒண்ணு விரும்பலாம், தேர்தல் யூகம் ஒரு மாதிரி இருக்கலாம், ஆனா ஃபைனல் ரிசல்ட் ஒரு மாதிரி இருக்கலாம். இது எப்படி மாத்துவது, இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி செய்வது? பாருங்க, முதல்ல annamalai கொடுத்த இது என்னன்னா, நம்ம தனியாவே போலாம். ஏன்னா என்டிஏல இருந்து வெளியேறினது எடப்பாடியார் தான் வெளியேறினார், அதிமுக அவர் தான் ஒர்க் அவுட் பண்ணிட்டாங்க செப்டம்பர் 2023. அதுக்கு வந்து காரணம் பல காரணம் சொல்லப்பட்டது. ஒரு காரணம் இல்ல, தொடர்ந்து தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai வந்து அதிமுக தலைவர்களை இதுவா பேசினாரு, இழிவா பேசினாரு, ஜெயலலிதா அம்மையாரை பத்தி இழிவா பேசினாரு, அண்ணாதுரையை பத்தி பேசினாரு, இந்த மாதிரிலாம் பேசினா நல்லா நாங்க வெளியேறணும். அதை தவிர்த்து முக்கிய காரணம் என்ன காரணம்னா, பிஜேபி கூட நம்ம இருந்தானா நமக்கு சிறுபான்மையர் ஓட்டு வரதில்லை, அதனால வெளியேறணும்னு வெளியேறிட்டாங்க. ஆனா வெளியேறின பிறகு சிறுபான்மையர் ஓட்டு வந்துச்சா? வரல. அது டிஎம்கே நல்லா சாலிடா பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க, அது இவங்க இந்த பக்கம் வரல. அதனால என்ன ஆச்சு, அதிமுகலே பல மாவட்ட செயலாளர்களாக இருக்கட்டும், மற்ற தலைவர்களும் என்ன எடப்பாடியார் சொன்ன பாருங்க, நம்ம அந்த ஃபார்முலா நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அதை தவிர்த்து லோக்சபா தேர்தலில் நீங்க ஓரொரு தொகுதியில கம்பேர் பண்ணீங்கன்னா நம்ம ஒன்னா இருந்தோம் தானா, அதாவது பாஜகவுக்கு, அதாவது பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு கிடைத்த ஓட்ஸ், அதிமுக கிடைச்ச ஓட்ஸ் எல்லாம் கூட்டி பார்த்து ரெண்டு கூட்டணி ஒன்னா இருந்திருந்ததுன்னா ஒரு 10ல இருந்து 14 சீட்டு கூட நம்ம ஜெயிச்சிருக்கலாம், நல்லா போட்டிட்டு இருந்தாலும் அந்த இது ஒரு ஃபீலிங்ஸ் ரெண்டு சைடு இருக்குது, மேலிடத்துலயும் இருக்குது. அதனால்தான் இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் ஆகுது. அதே நேரத்துல மத்திய பாஜக தலைவர்களுக்கு தெரியும், தமிழ்நாடு தலைவர்களுக்கு தெரியும், அதிமுக தலைவர்களுக்கு அவசரமா ஒண்ணும் பண்ண முடியாது, உடனடியாக அனௌன்ஸ்மெண்ட்ல பண்ண முடியாது. ஆனா ஒண்ணுங்க, டிஎம்கே போட்டு வச்ச கணக்கு இருந்தது பாத்தீங்களா, என்ன, இவங்க யாருமே ஒன்னா சேர மாட்டாங்க. அதாவது என்ன, அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா சேர மாட்டாங்க. இப்ப புதுசா வந்து இப்போ எல்லாரோட ஒரு அட்டென்ஷன்ல வந்திருக்கிற தமிழ் வெற்றி கட்சி, நம்ம ஆக்டர் vijay தலைமையில கட்சி, அவங்களும் ஒன்னா சேர மாட்டாங்க. இது ஆப்போசிஷன் நம்ம எதிர்த்து பிளவையா இருக்கும், இது நமக்கு ரொம்ப சுலபமாயிடும், நம்ம கட்டாயமா 200 சீட்டு மேல ஜெயிச்சிடலாம் ஒரு கான்பிடன்ஸ் தொடர்ந்து இருந்து கொண்டு இருந்தது. இப்ப அது மாறவாயிடுச்சு. இதுக்கு நடுவுல இன்னொரு விஷயம் ஆயிருக்குது சரத்குமார், என்ன நம்ம எல்லாருக்கும் தெரியும், எடப்பாடியார் பாஜக தலைவர்களும் மீண்டும் தொடர்பு கொள்வதற்கு முன்பாக சில முயற்சிகள் நடந்திருக்கு. என்ன, தமிழ் வெற்றி கட்சியுடன் ஒரு உடன்பாடு ஏற்படுமா, ஒரு அக்ரிமெண்ட் வர முடியுமா, அலையன்ஸ்ல சேர்த்துக்க முடியுமா, அந்த பேச்சுவார்த்தைகள் நம்ம கேள்விப்படுறது என்ன, அந்த ரெண்டும் த்ரூ இன்டர்லொக்யூட்டர்ஸ், டைரக்டா யாரும் பேசாட்டி கூட ஒரு அவங்க மூலமா என்ன தெரிஞ்சது, எடப்பாடியார் கண்டிஷன் என்ன போடுறாரு, அதிமுக கூட்டணின்னு பேச்சு வந்ததுன்னா அதுல அதிமுகவுக்கு தான் தலைமை, அப்ப முதல்வர் வந்து எடப்பாடியார் தான், வேற யாரும் சிஎம் ஃபேஸ் கிடையாது, இபிஎஸ் தான் சிஎம் ஃபேஸ் ஒன்று. இரண்டாவது, சீட்டு ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா அதிமுக தான் டிசைட் பண்ணுவாங்க யாருக்கு என்ன அதுன்னு, அதை மற்ற கூட்டணி கட்சிகள் ஏத்துக்கணும். சோ இப்படி எல்லாம் கண்டிஷன் வரும்போது பாத்தீங்கன்னா ஆக்டர் vijayக்கு பல prashantkishor போல உங்களுக்கு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இருக்காங்க பாருங்க, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவங்க சொல்வது என்னன்னா இப்போதைக்கு நீங்க ஒண்ணும் ஒத்துக்காதீங்க. அதனால prashantkishor ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. இன்டர்வியூல என்ன சொன்னாரு, இப்போதைக்கு கூட்டணி கிடையாது. எப்போ ஆரம்பத்துல இருந்து ஆக்டர் vijay என்ன சொல்லிட்டு இருக்காரு, கூட்டணி கூட்டாட்சி கூட்டணி கூட்டாட்சி, முதல்ல இருந்து அதுதான் எங்க ஃபார்முலான்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா டக்குன்னு மாற இந்த பேச்சுவார்த்தைகள்ல பார்த்துட்டு சரி நம்ம தனியா இருக்கணும் அதை சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன சொல்லப்பட்டது, அதுக்கு அதிகமா சொல்லிட்டாரோ அப்படின்னு கருதி ஒருவேளை ஆக்டர் vijay வந்து மற்ற தலைவர்கள் என்ன இப்போதைக்கு ஒண்ணு நாங்க ஒண்ணும் முடிவு கிடையாது, இது டூ அர்லி, தேர்தல் பார்க்கலாம். அப்போ ஒண்ணு புரியுது, நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா கூட்டணி எல்லாருக்கும் தேவைப்படுது. அது அதே மாதிரி திமுக தலைமையும் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில சேர்த்துக்கலாமா, இல்ல இவங்க யாராவது விட்டுட்டு போனா அதுக்கு ஏதாவது நம்ம வேற யாராவது இழுத்துக்கலாமா? பாருங்க, தமிழ்நாடு அரசியல் ஒரு புது டெவலப்மெண்ட்டை நான் கடந்து இப்ப கலைஞர் போல தலைவர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் போல தலைவர் மேல இப்போ யாரும் பெரிய ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி கிடையாது. இப்ப ஸ்டாலினுக்கு ஒரு ஸ்டாண்டிங் இருக்குது, அதே மாதிரி இபிஎஸ்க்கு ஒரு ஸ்டாண்டிங் இருக்குதுன்னு சொல்லலாம். இப்ப annamalaiக்கு ஒரு ஸ்டாண்டிங் வந்துருச்சு. இப்படி இருக்கும் பொழுது இவங்க பர்சனாலிட்டி அப்ப இருந்த பர்சனாலிட்டி வேற. சோ கூட்டணி இல்லாம முடியாது. இப்போ எடப்பாடியாரும் என்ன சொன்னாரு, நாங்க இந்த கூட்டணி பத்தி பேச்சு வந்த போது, ஏன்னா இந்த பேச்சுக்கள் நடக்கும் போது annamalai ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். என்ன பாருங்க, எங்களை தீண்டாமையில தள்ளி வச்சவங்க கூட இப்ப எங்களோட வர தயார்னு ஒண்ணு சொன்னாரு. அதுக்கு இபிஎஸ் ரியாக்ட் பண்ணிட்டார், நாங்க என்றுமே கூட்டணிக்கா பிச்சை கேட்டு போனது கிடையாது அப்படி இப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கா ரியாக்ட் பண்ணிட்டார். இப்ப அது அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தா இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வருது. அதனாலதான் மத்திய பாஜக என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு பாஜக தலைவர்களுக்கு இந்த கூட்டணியை பத்தியோ இதை பத்தியெல்லாம் பப்ளிக்கா பேசுற விஷயம் இல்லை. இது பேக்ரவுண்ட்ல நிறைய வேலை நடக்கணும். இதுல பாருங்க, அதிமுகவுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. என்ன, இப்போ நீங்க வந்து தொடர்ந்து இப்ப வக்ஃப் பில் இருக்குது. நேத்திக்கு நம்ம பார்த்தோம், தமிழ்நாடு அசம்பிளிலே ஒரு மசோதா ஆச்சு, அதுல அதிமுகவும் ஆதரவு கொடுத்தாங்க, பாஜக ஒண்டி தான் எதிர்த்தாங்க. இப்ப பாராளுமன்றத்துல அந்த மசோதா காத்துட்டு இருக்கு. வக்ஃப்னா என்ன, இஸ்லாமியர்கள் தன் சொத்துக்களை அந்த அவங்க அவங்க கம்யூனிட்டிக்காக இது பண்ணுவது, அர்ப்பணிப்பது. இதுக்காக அங்கங்க வக்ஃப் ப்ராப்பர்ட்டி நிறைய இருக்குது. ஆனா வக்ஃப் ப்ராப்பர்ட்டியில பாத்தீங்கன்னா அதுல ஊழல் நிறைய இருக்குது. வக்ஃப் ப்ராப்பர்ட்டி வச்சு ஊழல் நிறைய இருக்குது. பல இடத்துல பாருங்க, கொடுத்தவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த சமுதாயத்தினருக்கு அது லாபம் இருக்குதாங்கிறதா ஒரு கொஸ்டின். அதை பாதி பேர் அதை வந்து அவங்களே மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கமிட்டி, சோகால்டு வக்ஃப் கமிட்டிஸ்லாம். அதை ஒரு ரெகுலேட் பண்றதுக்கு தான் இது வருது. இந்த வக்ஃப் சட்டம் வந்திருக்கு, அது பாராளுமன்றத்துல போச்சு. ஆனா எதிர்கட்சிகள் இதை வந்து சிறுபான்மையவர்களுக்கு எதிர்த்து இருக்கிற ஒரு சட்டம் மசோதா, சிறுபான்மையர்கள் இதெல்லாத்தையும் பறிச்சிரும், இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து அவங்க நலத்தை புடுங்கிறதுக்கு ஒரு வழி அப்படி இப்படின்னு ஒரு பிரச்சாரம் ஆயிடுச்சு. இதை வைத்துக்கொண்டு பாத்தீங்கன்னா பீகார்ல வரப்போற தேர்தல்லையும் அது ஒரு பெரிய மேட்டர் ஆயிட்டு இருக்கு. பீகார்லயும் இப்ப ஜனதா தள் யுனைடெட் பாருங்க, நிதிஷ்குமார் போல தலைவர்கள், பிஜேபி தலைவர் என்ன சொல்றாங்க பாருங்க, இதை வச்சுன்னு ரொம்ப பிரச்சாரம் ஆகுது, நாங்க இதை சப்போர்ட் பண்றோம், ஏன்னா எங்களுக்கு புரியுது இந்த சட்டம் என்னன்னு. ஆனா இது பிரச்சாரம் அதிகமா இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்து இருக்கு, இஸ்லாமியர்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்துக்கிறதுக்காக இந்த சட்டம் அப்படி இப்படிலாம் இருக்கும் போது இதுல கொஞ்சம் மொல்ல போனா பெட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் பாருங்க, இந்த சட்டம் எப்ப வரப்போறதுன்னு இப்ப டவுட்ல இருக்கு, இன்னும் கிளியரா வரல. இந்த தொடர்லயே அதை முடிச்சுடணும்னு நினைச்சாங்க முதல்ல, ஆனா இப்ப இன்னும் இது வரல, அது வரல. அதே பிரச்சனை தான் அதிமுகவுக்கு இருக்கு. நீங்க வக்ஃப் பில் எல்லாம் இப்ப கொண்டுறாதீங்க ஒன்று. ரெண்டாவது, மூன்று மொழி கொள்கை, புது கல்வி திட்டம், இதுவும் ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஆகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இதையே இப்ப நீங்க கொஞ்சம் இதை கொண்டு வந்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை. இதையே வந்து நம்ம கேள்விப்படுவது என்னன்னா, அதிமுக தலைவர்கள் amitshahயிடம் கூறியிருப்பதாக தெரியுது. இதை பாருங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு அங்க லோக்கலா டிஎம்கேல ரொம்ப பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, இதை நம்ம கவுண்டர் பண்றது கஷ்டம். உண்மை எதுவா இருந்தாலும் பிரச்சாரம் அதிகமா இருக்குது, ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புன்னு. அண்ட் இந்த பிரச்சாரத்துல டிஎம்கேக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பல முறை அவங்க ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு இதை வச்சுட்டு பல தேர்தல்கள் ஜெயிச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு இப்ப இல்ல, 67ல இருந்து இதுதான் ஓடுது தமிழ்நாட்டுல. தேர்தல் வரும்போதெல்லாம் மொழி பிரச்சனை வரும், தேர்தல் முடிஞ்சு போச்சுன்னா அது அமுங்கி போயிடும். சோ இதெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி மாத்தணும். அப்போ இப்ப ஸ்ட்ராட்டஜி மாத்தணும், அதுக்கு முன்னாடி ஒரு கூட்டணி அறிவிக்க முடியாது. அறிவிச்சா உடனே டிஎம்கே சொல்லுவாங்க, பாருங்க நீங்களும் இந்தி திணிப்புல கலந்துட்டீங்க, நீங்களும் மூன்று மொழியில கலந்துட்டீங்க. இதெல்லாம் பாருங்க. ஆனா இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா annamalai தலைமையில பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய பிரச்சாரத்துல இறங்கியிருக்காங்க. இந்த புது கல்வி திட்டம் என்ன, இதுல எங்கேயாவது மொழி ஏதாவது திணிப்புது இருக்குதா, எங்க திணிக்கிறோம் பிள்ளைகளுக்கு, அது ஏழை பிள்ளைகள், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு இது ஒரு சந்தர்ப்பம், ஒரு மொழி கத்துண்டா ஒண்ணு குறைச்சல இல்ல, நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படி அவங்க ஒரு பக்கத்துல கேம்பெயின் பண்றாங்க. இப்ப இதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டணி வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு செட்டில் ஆகணும். அதனாலதான் பாருங்க, எடப்பாடியார் வந்து உடனே ஒண்ணும் சொல்லல. அவர் வந்து இறங்கிட்டு கொஞ்சம் டோனை குறைச்சிட்டார். அவர் என்ன சொன்னாரு, இல்லைங்க நாங்க பார்த்துட்டு தமிழ்நாடு பத்தி கோரிக்கைகளை வச்சுட்டு வந்துட்டோம், இப்போதைக்கு அவர் இல்ல இல்ல amitshah இப்படி சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு, நான் என்ன பண்றது? அது amitshah கூட என்ன அவையில மேலவையில நடந்த விவாதத்துல பேசுறது அதை தான் எடுத்து போட்டார். அவரும் ஒண்ணு comment பண்ணல, எடப்பாடியாரோட சந்திச்ச பிறகு என்ன பண்ண போறோம் ஒண்ணு சொல்ல. ஆனா மொத்தத்துல ஒண்ணு நிச்சயங்க, அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதை அவங்க வெளிப்படையா சொல்ல விரும்பாட்டி கூட என்னன்னா, அடுத்த தேர்தலில் நம்ம தனித்தனி நின்று டிஎம்கேக்கு எந்த விதமான ஆதாயம் கொடுக்க கூடாது. இதுதான் ஒரு மெயினா நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதுல மேட்டர் ஸ்லோவா இருக்கும். ஏன்னா உடனடியாக ஒரு அதிரடி மாதிரி ஒண்ணு ஒரு பெரிய ஒப்பந்தம் வர மாதிரி ஒண்ணும் அதுக்கு ஸ்கோப் கிடையாது.
இல்லைங்க, தமிழக அரசியல்ல ஊழல்ன்றது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ அமலாக்கத்துறை வந்துட்டு டாஸ்மாக் ரைடு சம்பந்தமா 1000 கோடி ரூபாய் மோசடி நடந்திருப்பாக அறிக்கையில வெளியிட்டுங்க சார். இந்த மாதிரியான ஆதாரத்தெல்லாம் annamalai அவர்களை கொண்டு போயிட்டு amitshah அவர்களை வந்து சேர்ப்பார் நினைக்கிறீங்களா சார்? இந்த சந்திப்பின் போது திமுக தரப்புல இருந்து இந்த ஊழல் ஒரு பக்கம்னாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்றது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி ஆட்சியினோட குறைகள் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
annamalai இந்த ஊழல் விவகாரம் மேலிடத்துல சொல்வது, அதை தவிர்த்து ஏஜென்சிஸ் மூலமா கிடைக்கிற டீடைல்ஸ் இருக்கு பாருங்க, அதுவும் Annamalaiக்கு கொடுக்கப்படுகிறது. இதை பத்தி நீங்க பேசுங்க, இதை எடுத்து சொல்லுங்க, என்ன டீடைல்ஸ் கிடைக்கிறதா. கரப்ஷன் இந்த தரம் பாருங்க, ஊழல் தமிழ்நாடு தேர்தலில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்டர். அது மக்கள் ஊழலோட இதை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டுல அது சாமானியரா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு தொழில் செய்பவரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஊழல் நன்றாக அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. எந்த காரியம் எடுத்தாலும் மாலை வெட்ட வேண்டியது, எந்த காரியம் இருந்தாலும் பணம் கொடுக்கலன்னா ஆக மாட்டேங்குது. இந்த சாமானியர் மக்களுக்கு பிரச்சனை ஆயிட்டு வருது. அது காவல்துறையோட இருக்கட்டும், பிடபிள்யூடியோட இருக்கட்டும், எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், எங்க அரசு டிபார்ட்மெண்டோட தொடர்புனா இந்த இடத்துல உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டும். இது அதிகம் ஆயிட்டே போகுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பெரிய கரப்ஷன், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சின்ன கரப்ஷன். அதுல இப்ப டாஸ்மாக் விவகாரம் இருக்கு பாருங்க. டாஸ்மாக வச்சுன்னு எல்லாருக்கும் புரியுது என்னன்னு. ஏன்னா எந்த யாரெல்லாரும் டாஸ்மாக்ல போய் ஒரு கஸ்டமர்ஸ் போயிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதிகமாக பணம் வாங்குறாங்க, கேட்டான்னா வேண்டாம் வாங்கிக்க இல்லை போன்னு சொல்றாங்க. சின்ன பாட்டிலா இருந்தா 30 ரூபாங்கிறாங்க, பெரிய பாட்டிலா இருந்தா 100 ரூபா அதிகமா கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. அவங்களுக்கு புரியுது. இப்ப டாஸ்மா விவகாரம் பாருங்க, இது பெரிய ஊழல், இது சாதாரண ஊழல் இல்லை. என்ன ஊழல் பாத்தீங்கன்னா மணி லாண்டரிங் ஆகுது. அரசு வந்து அரசு செலவழிச்சு வாங்குற ஸ்டாக்கை பாதி ஸ்டாக்கை விற்பனையில காமிக்கிறாங்க, பாதி ஸ்டாக்கை அன்அபிஷியலா வித்துட்டு அந்த பணத்தை எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி பார்க்கும் அந்த பணம் வெளியில சுத்துது. அந்த பணம் சுத்துறதுனால்தான் உங்களுக்கு அமலாக்கத்துறைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டருக்கு இன்டெலிஜென்ஸ் கிடைக்குது. இந்த பணம் இவ்வளவு பெரிய அமௌண்ட் அங்க போகுது, இங்க போகுது, இங்க போகுது. அப்ப அந்த அமௌண்ட் எங்கேருந்து வந்தது பார்த்தா டாஸ்மாக்ல இருந்து வருது. இது ஏன்னா ஒரு கேள்வி வருதுங்க, ஈடிக்கு எப்படி தெரியுது, ஈடிக்கு என்ன என்ன இது இருக்குதுன்னா இப்படிதான் தெரியுது. பண போக்குவரத்து ஆகும் பொழுது, பணம் சப்ளை போகும்போது அங்கதான் இடி வரும். மணி லாண்டரிங் நம்ம சொல்றோம் பாருங்க ஆங்கிலத்துல, இதுதான். அப்ப இந்த மேட்டர் பாருங்க, டாஸ்மாக் மேட்டர்ல கட்டாயமாக வெறும் அதிகாரிகள் தான் இதுக்கு பொறுப்புன்னு சொல்ல முடியாது. நீங்க இப்போதைக்கு 1000 கோடி சொல்லியிருக்காங்க, இது ஒன்றும் பெரிய பெரிய அமௌண்டா போகுது. 20-30,000 கோடிக்கு மேல இருக்குங்கிறாங்க. அது யாரோட பணம்? மக்களோட பணம், அரசுக்கு சேர வேண்டிய பணம், அரசு வரி மூலமா வர வேண்டிய பணம். அந்த பணத்தெல்லாம் போயிட்டு இருக்கு. இதேதான் நம்ம மணல் கடத்தல்லையும் பாக்குறோம். மணக்கடத்தல்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, சென்னை உயர்நீதிமன்றமே, அவங்க மணல் வியாபாரம் பாத்தீங்கன்னா 4,000 5,000 கோடி போகுது, ஆனா ரெவென்யூ வருது என்ன 4,490 கோடி தான் வருது. ஸோ இந்த மேட்டர்ல பாத்தீங்கன்னா ஊழலை வந்து பெருசா பண்ண போறோம். இதுல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஒரு தரப்புல இதை எடுத்துட்டு போவாங்க, இன்னொரு தரப்புல அதிமுக எடுத்துட்டு போவாங்க. இதை தவிர்த்து சட்ட ஒழுங்கு மேட்டர் ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. இப்ப சென்னையில ஸ்னேக் ஸ்நாச்சிங் பார்த்தோம் நம்ம, வெளி மாநிலத்தில இருந்து கும்பல்லாம் வந்து இரானி கும்பம் அந்தல் கும்பல்லாம் வந்து எடுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. அப்புறம் எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொலை நடக்குது. இப்ப சமீபத்துல ஒரு முன்னாள் போலீஸ் உயர் அதிகாரி ஐஜி லெவல்ல அதிகாரி கொலை செய்யப்பட்டார். எப்ப அவர் ரிப்பீட்டடா கம்ப்ளைண்ட் வேற கொடுத்தாரு, என் உயிருக்கு ஆபத்து இருக்கு சொன்ன பிறகு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஒரு பக்கம் ஊழல் இருக்குது, வளர்ச்சி திட்டங்கள்லாம் சரியாக செயல்பட்டிருக்கா அதுலயும் கேள்விக்குறி. இதுல புது புது திட்டம் சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப பாருங்க, இன்னைக்கு பல பத்திரிகைகள்ல ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்ன, ஒரு போஸ்டர் ஒட்டிருக்காங்க சில மாவட்டங்கள்ல, 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1000 கோடிக்கு அடிச்சது யாருன்னு ஒரு போஸ்டர் வந்து, அதை பார்த்துட்டு மக்கள்ல பரபரப்பு. ஏன் பரபரப்பு? மக்களுக்கு என்ன தோணுது? இதுல ஏதோ உண்மை இருக்கு இல்ல. சரி, இந்த மாதிரி ஊழல் மேட்டர்ல பாருங்க, இப்ப இதை வந்து இதையே பெருசு பண்ணணுங்கிறது மேலிடம் சொல்வது. இதை தவிர்த்து வர ஏப்ரல் 6ஆம் தேதி பிரதமர் தமிழ்நாடு வரப்போறார். பம்பன் புது பாலத்தை திறக்க போறார். அதுல மீண்டும் தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் அதுல போகுது, இது பண்ண போறாரு. அப்ப அது ராமநவமி இன்னைக்கு பிரதமர் வந்து ராமநவமி உங்களுக்கு தெரியும், வட இந்தியால பெருசா கொண்டாடுவாங்க. ஆனா பிரதமர் முடிவு பண்ணியிருக்காரு, தமிழ்நாட்டுல வந்து ராமேஸ்வரத்துல பெரிய கோயில்ல போய் சாமி கும்பிட்டு இந்த பாலத்தை திறந்து வைக்க போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல இருந்து இப்ப ஆரம்பத்துல இருந்து இப்போ ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா தொடர்ந்து பிரதமர், உள்துறை அமைச்சர், பல அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு வரப்போறாங்க. பெரிய கேம்பெயின் ஆரம்பிக்க போகுது.
சார், இப்போ பாஜக அதிமுக ஒருவேளை கூட்டணி அமையிறதுன்றது அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா யாரோட தலைமையில இருக்கும் சார்? இதனால யாருக்கு லாபம் ஏற்படும்?
இல்லைங்க, இது அதாவது இப்ப என்ன மாதிரி ஒரு ஃபார்முலா இது இப்போ ரொம்ப நான் சொன்ன மாதிரி டூ அர்லி. ஆனா கூட்டணி வந்தனா இப்போதைக்கும் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா ஃபோக்கஸ் என்னவா இருக்கும்னா அதிமுகவும் டிஎம்கே மேல குறி வைப்பாங்க, பாஜகவும் குறி வைப்பாங்க. இது இடையே இவங்க ரெண்டு கட்சியில அதாவது ஒரு கூட்டணி என்டிஏன்னு வந்து பாருங்க. ஏன்னா முன்னையே சொல்லப்பட்டது என்டிஏ தலைமை அதிமுக தான் அப்பவே சொல்லப்பட்டது. அப்படி இருந்து இபிஎஸ் வெளியில போனார். இப்ப திருப்பி பாத்தீங்கன்னா என்டிஏ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் அதிமுகவுக்கு இருக்கும். ஆனா அரேஞ்ச்மெண்ட்டுக்காக இப்ப என்ன சொல்ல பேசப்படுகிறதுனா ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி வரலாம், அதுக்கு ஒரு சேர்மன் இருக்கலாம், இல்ல கோ சேர்மன் இருக்கலாம், ரெண்டு கட்சியில இருந்து ரெண்டு சேர்மன் இருக்கலாம். இதெல்லாம் எதற்கு கேட்டீங்கன்னா annamalai இபிஎஸ் டைரக்டா டீல் பண்ணி ஒன்றும் மோதிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த கமிட்டி மூலமாக அதுல இந்த சைட்ல இருந்து சில பேர் இருப்பாங்க, அந்த சைட்ல இருந்து சில பேர் இருப்பாங்க, யார் ஒருத்தர் ஒருத்தர் பேசி மேட்டரை சார்ட் அவுட் பண்ணுவாங்க. இந்த மேட்டர்ல பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு பிறகுதான் சூடு பிடிக்கும். இப்போதைக்கு ஒன்றும் பெருசா உடனடியா ஒன்றும் ஆகுதுங்க. ஆனா ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒரு 2-3 மாசம் பிறகு ஃபார்மலா இபிஎஸ் ஒரு முடிவு எடுக்கலாம், அதிமுக என்டிஏல திருப்பி சேர்த்து விட்டது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். பட் அது உடனடியா வரும்னு நான் எதிர்பார்க்கல. நம்ம பேசினது போல சில பிரச்சனைகள் இருக்குது, கல்வி திட்டம், வக்ஃப் பில்லு. இப்ப என்ன சொல்லப்படுறது நான் சொன்னேன் பாத்தீங்களா, பீகார் தலைவர்கள் சொல்றாங்க இதை கொஞ்சம் இப்ப தள்ளி வைங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, இல்ல தமிழ்நாடு தேர்தலும் தள்ளி வச்சுதான் நல்லதுங்க. கேரளத்திலயும் பாஜக அதே தான் சொல்றாங்க, இந்த வக்ஃப் பில் இப்ப வேண்டாங்க, நம்ம முதல்ல தேர்தலை சந்திப்போம். இந்த இது வந்ததுன்னா எதிர்கட்சிகளுக்கு லாபம் ஆயிடும், சிறுபான்மையரை இன்னும் இதைப்படுத்துறதுக்கு இல்ல பாருங்க உங்களை இது போயிடும் அது போயிடும் பயப்படுத்துறதுக்கு ரொம்ப சுலபமாயிடும். உண்மை வேற, எந்த சிறுபான்மையர் நலத்தையும் யாரும் புடுங்க போறது இல்லை. ஆனா எக்கச்சக்க ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க, அதை பிரைவேட்டா அதை எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க, மிஸ்யூஸ் பண்றாங்க. மிஸ்யூஸ் தடுக்கிறதுக்கு தான் இந்த புது சட்டம். அவங்களுக்காக இஸ்லாமியர்களுக்காக ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, அவங்களுக்கு வேணுங்கிற கல்வி இதெல்லாம் கொடுங்க, அந்த வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அவங்களும் யூஸ் படுத்துங்க. இவங்க பிரைவேட்டா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை தடுக்கதான் இந்த சட்டம். ஏன்னா சட்டம் என்னன்னு புரிஞ்சுக்கல. ஒரு பக்கம் பாருங்க, ஓவைசி என்ன சொல்றாரு, நம்ம அசதுதீன் ஓவைசி எம்ஐஎம் தலைவர், இல்ல இல்ல இதுல எல்லா மஸ்ஜிதையும் எடுத்துட்டு போயிடுவாங்க, எல்லாமே எடுத்துட்டு போயிடு, இந்த மாதிரி ஒரு பொய் பிரச்சாரம் நடக்கிறது அரசியல் காரணத்துக்கு.